தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
அவனை விட்டுருங்க, அவன் பொண்டாட்டியை தூக்கிடுங்க. இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த கோழை சம்பவம். தலைமறைவாக இருந்த தம்பதி, ஸ்கெட்சில் சிக்கிய ரவுடியின் மனைவி. அதிரும் சென்னை மாநகரம். சென்னையில் வில்லிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். இருபத்தி ஆறு வயதான இவர் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட சில குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவரது மனைவி நந்தினி. இந்த தம்பதி தற்போது டிபி சத்திரம் பகுதியில் வசித்து வந்தனர். ஆரம்பத்தில் சிறு சிறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சதீஷ் காலப்போக்கில் முழுநேர ரவுடிசத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதன் நீட்சியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதத்தில் அம்பத்தூர் அத்திப்பட்டு ஐசிஎஃப் காலனியைச் சேர்ந்த போண்டா பாலாஜி என்பவரை சதீஷ் கொலை செய்திருக்கிறார். இதனிடையே புறநகர் பகுதிகளில் முக்கிய ரவுடியாக வலம் வரத் தொடங்கிய சதீஷ் போண்டா பாலாஜி வழக்கில் சிறைக்கு சென்று பின்னர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். ஊருக்குள் பகையை வளர்த்து கொண்ட சதீஷுக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. அதே சமயம் போண்டா பாலாஜியின் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதற்காக அவரது கூட்டாளிகள் சதீஷையும் அவரது மனைவி நந்தினியையும் கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டி வந்தனர். ஆனால் அவர்கள் போட்ட திட்டங்கள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. போண்டா பாலாஜி ஆட்களிடம் சிக்காமல் சதீஷ் நந்தினி தம்பதி அதிக எச்சரிக்கையுடனே இருந்து வந்தனர். இத்தகைய சூழலில் கடந்த பதினேழாம் தேதியன்று நந்தினியின் தம்பியான மதன் என்பவர் குடும்ப பிரச்சனை காரணமாக தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அப்போது இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த நந்தினி தனது தம்பியை பார்க்க வேண்டும் என கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளார். இந்த நிலையில் நந்தினி தனது தம்பியின் உடலை பார்ப்பதற்காக அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட Athipattu I C F colony Tamil Nadu குடிசை மாற்று வாரியம் குடியிருப்புக்கு வந்துள்ளார். அப்போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட போண்டா பாலாஜியின் கூட்டாளிகள் கண்டிப்பாக மதனின் இறுதி சடங்கிற்கு நந்தினியும் சதீஷும் வருவார்கள் என்றும் அந்த நேரத்தில் அவர்களை கொலை செய்து விடலாம் என அந்த தம்பதிக்கு ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். இதற்கிடையில் இந்த தகவலை தெரிந்து கொண்ட போலீசார் நந்தினியை பலமுறை எச்சரித்துள்ளனர். ஆனால் தனது தம்பியை நல்லடக்கம் செய்த பின்பு செல்வதாக கூறியுள்ளார். இதையடுத்து நந்தினி தனது தோழியான காவியா என்பவருடன் உயிரிழந்த தம்பியின் உடலை பார்ப்பதற்காக தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு அனைத்து சடங்குகளும் முடிந்த பிறகு உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பியுள்ளார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் திடீரென அங்கு வந்த ஏழு பேர் கொண்ட மர்ம கும்பல் நந்தினியை சுற்றி வளைத்துள்ளனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நந்தினி என்ன செய்வது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் நந்தினியை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த நந்தினி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். அதன் பிறகு அந்த கும்பல் அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஜெயகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இதையடுத்து கொலை செய்யப்பட்ட நந்தினியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் காவல் ஆய்வாளர் ஜெயகிருஷ்ணன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் போண்டா பாலாஜியின் சகோதரர்கள் ஆறுமுகம், சீனு உட்பட ஏழு பேர் கொண்ட கும்பல் நந்தினியை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசாரின் தேடுதல் வேட்டையில் ஆறுமுகம், சீனு, லிடியா, சூர்யா, ராஜி உள்ளிட்ட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ளவர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். இதையடுத்து போலீசாரின் தேடுதல் வேட்டையில் ஆறுமுகம், சீனு, லிடியா, சூர்யா, ராஜி ஆகிய ஐந்து பேரை மடக்கி பிடித்த தனிப்படை போலீசார் அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் தலைமறைவாக உள்ள இரண்டு பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். தற்போது இரண்டாயிரத்து இருபதில் நடந்த கொலை சம்பவத்திற்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டதாக கூறும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.